மாலும் கருங்கடலே என்னோத்தாய் வையகமுண்டு ஆலிலை துயின்ற ஆழியான் கோலக் கருமேனி செங்கண்மால் கண்படையுள் என்னும் திருமேனி நீ தீண்ட பெற்று பொய்கை ஆழ்வாருடைய திருவாக்கு. கடலை பார்த்து ஆழ்வார் பொறாமையோடு அருளி செய்கிறார். ஆழ்வார்களுக்கெல்லாமும் நம்மளை போல பொறாமை உண்டா? ஏன்னா பகவத் விஷயத்துல அதுக்கு கிடைத்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லையே, அதுக்கு கிடைத்த கைங்கரியம் அதுக்கு கிடைத்த நித்த சம்சயம் எனக்கு கிடைக்கவில்லையே என்கிற ஒரு ஏக்கத்தாலே ஆழ்வார் அருளி செய்கிறார். மாலும் கருங்கடலே என் மாறுதல்னா மயங்குதல் அர்த்தம். எப்போதும் எம்பெருமானோட கூடியே இருக்கிறபடியால கடல் மயங்கி இருக்கான், கடல் கலங்கியே இருக்கான், தெளிவில்லாம இருக்கான். மாலும் கருங்கடலே. ஆழ்வார் எம்பெருமானை விட்டு பிரிந்து கலங்கி இருக்கார், மயங்கி இருக்கார். கடலானது எம்பெருமானோட கூடி இருக்கிறபடியால எம்பெருமானோட எப்போதும் சேர்ந்ததுனால உண்டான சந்தோஷம், அந்த மகிழ்ச்சியால கழித்து கொந்தளித்து அப்படி மயங்கி இருக்கான், கலங்கி இருக்கான். மாலும் கருங்கடலே, நன்னா கரு கரு கருன்னு அதோட நிறம் மாறாம இருக்கான், நிறம் குன்றாம இருக்கும். இப்படி நிறம் குன்றாம இருக்கிறத பார்த்து ஆழ்வார் எதனால தெரியுமா அதோட நிறம் குறையாம இருக்கு? எப்போதும் எம்பெருமானோட சேர்ந்தே இருக்கு. எம்பெருமானை விட்டு பிரிஞ்சுதுன்னா உடம்பெல்லாம் வெளியே போயிடும். எம்பெருமானோட கூடியே இருக்கிறபடியால அது உடம்பு கொஞ்சம் கூட வெளியே போகாமல் நிறம் குறையாமல் நன்னா அமைந்திருக்கிறது என்று அருளி செய்கிறார். மாலும் கருங்கடலே. கருங்கடல்னு ஆழ்வார் எப்படி சொல்ல முடியும்? பெருமான் திருப்பாற்கடல தான் எழுந்தோடி இருக்கிறான். ஏன்னா பாற்கடல் வெளுத்துதான் இருக்கும்னா மூணு விதமா சமாதானம் அருளி செய்கிறார்கள் ஆச்சாரியர்கள். எம்பெருமான் எல்லா கடலையும் இருப்பான். எம்பெருமானுக்கு ஜலசாயின்னு பேரு. தீர்த்தத்தை பார்த்தாலே படுத்துருவாங்க. எந்த தீர்த்தமா இருந்தாலும் எம்பெருமானுக்கு பிடிக்கும். ஆகையாலே உவர்த்தும் கருங்கடல் நீர் உள்ளான், உப்பு கடல்ல எம்பெருமான் இருக்கான். நீலக்கடலும் நெடுங்காலும் நெடுங்காலும் கண் வளர்ந்தான் என்று ஆழ்வார்கள் அருள் செய்கிறார்கள். ஆகையாலே எம்பெருமானவன் கருங்கடல்லையும் படுத்துட்டு இருக்கான், திருப்பாற்கடல்ல மட்டும்தான் படுத்துட்டு இருக்காங்க. திருப்பாற்கடல்ல பெருமான் யோகமூர்த்தியா பள்ளி கொள்றாங்க, பிரசித்தம். அந்த ஒளியவும் பெருமானவன் பல கடல்களிலே பள்ளி கொண்டிருக்கிறபடியால நாம பார்க்கக்கூடிய கருங்கடல்லையும் எம்பெருமான் இருக்கான். ஆகையால் ஆழ்வார் அருளி செய்கிறார். இது ஒரு சமாதானம். அல்லது வங்கக்கடல் கடைந்த மாதவன் என்று நாச்சியார் அருளி செய்கிறார். எம்பெருமான் எந்த கடலை கடைந்தான்னா திருப்பாற்கடலை கடைந்தான். படகோ கப்பலோ திருப்பாற்கடல் உண்டான கிடையாது. நாம பார்க்கக்கூடிய உப்பு கடல்ல தான் படகு கப்பல் இதெல்லாம் போகும். ஆனாலும் கடல்கள் எல்லாவற்றையும் ஒன்று போல கருதி ஒரு கடலுக்கு இருக்கக்கூடிய தன்மையை மற்றொரு கடலுக்கு சேர்த்து சொல்வார்கள் ஆழ்வார். அந்த ரீதியில உப்பு கடலில் இருக்கக்கூடிய கருமை கருப்பு நிறத்தை ஆழ்வார் திருப்பாற்கடலுக்கு ஏத்தி சொல்றார் அப்படின்னு இது ஒரு விதமான சமாதானம் சொன்னார். இன்னும் அழகா சொன்னார், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, திருப்பாற்கடல் வெளுத்துதான் இருக்கு, பெருமான் படுத்துட்டு இருக்கானோ இல்லையோ, பெருமான் கருத்த திருமேனியுடைய அந்த கருத்த திருமேனியுடைய எம்பெருமானுடைய ஒளி அது திருப்பாற்கடல் முழுவ முழுவதும் பரவி அபி பணிபதி பாவாத்து சுப்ரம் அந்தஷயாலோஹ மரகதகுமாரைஹி ரங்கபர்த்துர் மயூகைஹி சகல ஜலதிபான ஷியாம ஜீமூத ஜைத்ரம் புலகயதி விமானம் பாவனலோச்சனேனஹான ரசயம் பட்டர். ஸ்ரீரங்க விமானத்தை சேவைக்கு போனார் பட்டர். அது நல்லா கருப்பா இருந்தது. அதாவது பொன் வேயறதுக்கு முன்னாடி காலத்துல பட்டருடைய அனுபவம். ஆகையால இப்ப நமக்கு கருப்பா சேவாது சேவாகாது. பட்டருடைய காலத்துல கருத்து சேவை சாதிக்கிறது கண்ணங்கரேன்னு இருக்கு. கோழியாக விதானமாக எல்லாமாகவும் இருக்கக்கூடியவன் திருவனந்தாழ்வான். ஆகையால எம்பெருமானுக்கு விமானமாக இருக்கக்கூடியவன் திருவனந்தாழ்வான். திருவனந்தாழ்வான் துக்தோகன்பத் தவள மதுரம் என்ன திருப்பாற்கடலை போல வெளுத்த திருமேனி உடையவன். அப்படி இருக்க செய்ய இந்த ஸ்ரீரங்க விமானம் ஏன் வெளுத்து சேவை சாதிக்காம கருத்து சேவை சாதிக்கிறதுன்னா பட்டர் சமாதானம் சொன்னார். உள்ள பெருமான் படுத்துட்டு இருக்கான், அவன் பச்சைமாமலை போல் மேனின்னு அது மரகத மலையை போல கருத்த திருமேனி உடையவன். ஆகையாலே அந்தஷயாலோகோ மரகத சுகுமாரைகி ரங்கபந்தூர் மயூரைகி ஒரு எல்லா ஒரு கடல்ல இருக்கக்கூடிய ஜலத்தை முழுவதுமாக உள்ள ஒரு மேகம் எப்படி கருத்து தோணுமோ அதை போல கருத்த திருமேனிய கருத்த வடிவத்தை உடையதாக இருக்கக்கூடிய ஒரு மேகம் அல்லது அந்த மேகத்தை போல இது அமைந்திருக்கிறது ரங்க விமானம். பெருமானுடைய திருமேனி ஒளி அப்படி ரங்க விமானத்துல படிந்து ரங்க விமானம் கருத்து தோத்துறது அருள் செய்தார் பட்டன். அதை போல இங்கும் எம்பெருமானுடைய திருமேனியுடைய நிழலில் சொல்வார்கள். அந்த ஒளி பரவி திருப்பாற்கடலானது அப்படி கருத்து தோத்துறது என்ன இப்படி வைத்தான்? மாலும் கருங்கடலே என்னோ தாய், என்ன பாக்கியம் பண்ணின, என்ன பாக்கியம் பண்ணின. நம்மாழ்வார் சிலர் மேகங்களோ உலகியும், மேகங்கள்னா பார்க்கிறோம். திருமால் திருமேனியோக்கும் யோகங்கள் உங்களுக்கு எவ்வாறு? என்ன எம்பெருமான போல கருத்த திருமேனிய பெற்றிருக்கேள், என்ன பாக்கியம் பண்ணிருக்கேள், என்ன பாக்கியம் பண்ணிருக்கேள், நீங்க என்ன தபசு பண்ணி உங்களுக்கு இந்த கருத்த திருமேனி கிடைச்சுன்னு சொல்லுங்க, நானும் இந்த தபசை பண்ணி அந்த கருத்த திருமேனி நானும் பெற்றுக் கொள்றேன் அப்படின்னு ஆசையோடு அருள் செய்கிறார் ஆழ்வார். அதை போல இங்க பொய்கையார் கருங்கடலே என்ன ஒரு தாய், நீ என்ன தபசு பண்ணினு தெரியல. என்ன அவாவா சாரூபியம்ங்கிற மோட்சம். சாரூபியம்னா எம்பெருமான போன்ற ஒரு வடிவம், அது கிடைக்கிற மோட்சத்துல பற்பல நிலைகள், அதுல எம்பெருமானுக்கு ஒத்த ஒரு வடிவத்தை பெறுதல் என்பது ஒரு நிலை. ஆகையால அந்த நிலை கிடைக்கிறதுக்கு நீ என்ன பாக்கியம் பண்ணின, நீ என்ன ஒரு தபஸை செய்தாய், நீ என்ன நோன்பு நோற்றாயின்னு கேட்டார் ஆழ்வார். பெருமான் எப்படிப்பட்டவன்? கோர கருமேனி, கோர கருமேனி செங்கண் மால். ஒரு அழகான விஞ்ஞானம் சாதிச்சார். போல ரொம்ப அழகா இருக்கும். கருமேனி ஏன்னா கருத்த வடிவத்தை உடையதா இருக்கு. எதுனா கண் மேனி, இங்க திருமேனி அர்த்தம் பண்ணல. கருமேனி, கருமேனி கண்ணுக்கு விசேஷம். கொஞ்சம் உணர்ந்து சிரமகரமா இருக்கும். பெருமான் கண்ணால குளிர பார்த்தான்னா நம்முடைய வாட்டம் எல்லாம் தீருமா. அப்படி நம்முடைய தாபத்தை போக்கடிக்கக்கூடிய இந்த குளிர்ச்சியுடைய தாயாய் அளிக்கின்ற நண்டாமரை கண்ணன் சொல்கிறார்களே, அப்படிப்பட்ட திருக்கண்களுடைய ஒரு தாய் எப்படி குளிர தன்னுடைய குழந்தையை பார்க்கணும், அதை போல குளிர அதை போல குளிர கடாட்சிக்கிறானாம் எம்பெருமான். அப்படிப்பட்ட குளிர்ந்த திருக்கண்களுடையவன் கருமேனி செங்கண். வாத்சல்யத்தாலே அடியவர்களிடத்துல பரிவுனால பிரீத்தினால சிவந்த திருக்கண்கள் அத்த உடைய மால். மால்னா பெருமானுடைய அந்த வியாமோகம், அந்த அடியவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த காதல், அந்த காதல் எல்லாம் தோற்கும்படியாக பெருமான் இருக்கும். இது மால்னா சர்வேஸ்வரன். இப்படி ஒரு விதம் வியாக்கியானம் சாதிச்சார். அல்லது கருமேனினா கருத்த திருமேனி உடையவன் போல ரொம்ப அழகான திருமேனி உடையவன். செங்கண் திருமேனி கருத்து இருக்கு, கண்ணு தசேதா கப்பியாசம் புண்டரீகம் வேதாந்தம் சொல்கிற கட்டளையிலே ஒரு தாமரை பொய்கையிலே நன்னா கொழுத்த தண்டு நாளங்கள் அத்த உடைய ஒரு தாமரை நன்னா ஆழமான ஜலத்துல அப்படி நன்னா முளைத்து நன்னா மலர்ந்து இருக்கக்கூடிய இந்த தாமரை, அதை போன்ற இந்த கண்ணு உடையவன் பெருமான். அதுதான் செங்கண் மால். அவருடைய கண் படையவன். இந்த பெருமான் பள்ளி கொள்ற காலத்துல போத கைங்கரியம் பண்ணுவா. எவ்வளவு நாளைக்கு கைங்கரியம் பண்ணுவா? ஏன்னா அர்ச்சகர் ரெண்டும் திருவாரூரம் பண்றான்னு காலம்பர பெருமானுக்கு திருப்பள்ளி உணர்த்துகிறார்கள், கைங்கரியம் பண்றார். ராத்திரி அரவணை திருக்காப்பு சென்று திருமாளிகை செல்கிறார். நீ எப்படி இருக்க? கண்படையுள் பெருமான் படுத்திருக்கிற காலத்துல கூட விடாம கைங்கரியம் பண்றியே.
எல்லா காலமும் கைங்கரியம் பண்றேன், நீ என்ன பாக்கியம் பண்ணினாயோ என்ன பாக்கியம் பண்ணினாயோ, ஒரு க்ஷணம் விடாமல் பெருமான் கூடவே இருக்கேன். மற்றவர்களிடம் கைங்கரியம் ஒரு ஒரு காலத்துல ஒரு ஒரு கைங்கரியம் செய்வார்கள், நீ நித்தியமாக இவருமான கைங்கரியம் செய்கிறாயே. கோலக் கருமேனி செங்கண்மால் கண்படையுள் கண்படையுள் என்னும் திருமேனி திருண்டம் பெற்று, எப்போதும் திருமேனி திருடிட்டே இருக்கியே அப்படின்னு அந்த திருமேனி திருண்ட பெற்று நீ என்ன பாக்கியம் பண்ணினா என்ன பாக்கியம் பண்ணினா. உனக்கு கைங்கரியம்ன்றது தன்னுடைய நேரம். உனக்கு என்ன இது கடல் பண்ணக்கூடிய கைங்கரியம் என்னன்னா பெருமானுக்கு பள்ளியாக இருக்கு, பெருமானுக்கு படுக்கையா இருக்கு. திருப்பாற்கடல் தான் பெருமான் பள்ளி கொள்றான். ஆக பெருமானுக்கு படுக்கையா இருக்கு கைங்கரியம் பண்றது திருப்பாற்கடல். ஆனா படுக்கையா இருக்கு கைங்கரியம் பண்றது மட்டும் இல்ல, இங்க நித்திய சம்சேஷமும் சேர்ந்து கிடைக்குது. முக்கியமா என்னன்னா நித்திய சம்சேஷம் தன்னுடைய முக்கியமா கிடைக்கிறது, தன்னுடைய படுக்கையா இருந்து கொண்ட கைங்கரியமும் சேர்ந்து அதுக்கு ஆகிறது என்று ஈடுபட்டு ஆழ்வார் செய்து இப்படிப்பட்ட பாக்கியம் உனக்கு கிடைச்சது, எனக்கு கிடைக்க கிடைக்கும் கிடைக்கணும்னு ஆழ்வார் ஆசைப்படுறேன். உனக்கு இந்த சாரூபிய மோட்சம் பெருமானுக்கு ஒத்த திருமேனி அந்த பெற்று நீ என்ன நீ அதை பெறுவதற்கு நீ என்ன செய்யாதோ தெரியலையேன்னு இப்பாட்டில் அருளி செய்து. மேல எம்பெருமான அனுபவிக்கிறார் ஒரு பாட்டாரு. உரைமேற் கொண்டு என் உள்ள மோவாது எப்போதும் வரமேல் மரகதமே போல திறமேல் கிடந்தானை கேண்டானை கேழலாய் பூமி இடந்தானை ஏத்தி எழும் அருளி செய்தார். எம்பெருமான் எப்படி இருக்கான்? ஒரு மலை மேல, ஒரு அஞ்சனை நீர் மேல, அல்லது ஏதோ ஒரு மலை, அந்த மலை மேல ஒரு மரகத மலை அது படிந்தா போல, அந்த வரமேல் மரகதம் அது படிந்தா போல, வெளுத்த ஒரு மலை மேல ஒரு கருத்த அல்லது கரும்பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு மலை, அது எப்படி இருக்கு? மரகதத்தால் ஆன ஒரு மலை இருந்தா எப்படி இருக்கு? வெளுத்த மலை அதுக்கு மேல மரகதத்தால் ஆன ஒரு மலை இருந்தா எப்படி இருக்கும்? அதை போல எம்பெருமான் திருப்பாற்கடல்ங்கிறது ஒரு பெரிய மலையை போல இருக்கு. அதுல கருத்த ஒரு மரகதத்தை போல எம்பெருமான் அவர்கள் எழுந்தருளியிருக்கிறான். அவ்வளவு அழகா எழுந்தருளியிருக்கான். அவனை பார்த்தவனே என்னுடைய நெஞ்சு என்ன பண்ணுது? உரை மேற்கொண்டு பார்ப்பன சித்தர்கள் பல்லார் எடுத்தேத்தின்னு நாய்ச்சேர்வரும் வியாக்கியானத்தில் உதாத்தமான ஸ்வரத்துல புருஷ சூக்தாதிகளை நன்னா உச்ச ஸ்வரத்துல அண்ணா சொல்லி எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் பண்றார். விவாக காலத்துல எம்பெருமானுக்கு இந்த பல்லாண்டு பாடுகிறார்கள் வைதிகர்கள் என்று அருள் செய்கிறார் வியாக்கியாதார். ஆக அப்படி அந்த மேலான குரல்ல மேல் உரை கொண்டு மேலான ஒரு குரல்ல நீ கிளர்ந்து அப்படி வார்த்தை சொல்ற, அல்லது மேலான உரை உயர்ந்த வார்த்தை வைதிகமான சப்தங்கள் ஆழ்வாருடைய அபிஷேகம் இதெல்லாம் கொண்டு என்னுடைய வார்த்தை என்னுடைய வாக்கானது பெருமான் ஏத்தி எழும். எப்போதும் பெருமான் என்னுடைய வாக்கு ஸ்தோத்திரம் பண்ணுது. யாரை ஸ்தோத்திரம் பண்ணுது? கேழலாக இந்த பூமியை அந்த பிரளயத்திலே ஒட்டி கொண்டிருந்த அந்த பூமியை ஒட்டி வைத்து எடுத்துக்கொண்டு வந்து தன்னுடைய இடத்துல வைத்தானே இந்த வராக நாயனார், அவனை என்னுடைய நெஞ்சானது எப்போதும் ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்கும் என்ன அருள்ச்சிகிறார்.
இங்க கருமேனி திருடப்பேத்துன்னு கடலானது உள்ள இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய ஒரு சுபாவத்தாலே நிறத்தாலே தான் கருத்து போத்துகிறது என்று சொல்லப்பட்டது. வேதாந்தம் ஒரு அர்த்தம் சொல்றது பிரம்ம விதைவ சௌமியதே முகம் பாதி என்று. விஷ்ணு புராணத்துல வசதி கிருதி சௌமிய ரூபா என்று சொல்லப்பட்டிருக்கு. எம்பெருமானவன் அழகான ஒரு திருமேனி உடையவனாக இருக்கிறபடியால அவனை நினைக்கக்கூடிய அடியவர்கள் அவர்கள் பார்ப்பதற்கு ஆகர்ஷகர்களாக, சாந்தியை வடிவெடுத்தவர்களாக, எல்லாருக்கும் மனசுக்கு சந்தோஷத்தை விளைவிப்பவர்களாக இருப்பார்கள் என்று கொண்டாடுகிறது சாஸ்திரம். ஆக எம்பெருமான போன்ற எம்பெருமானை பார்த்தா எப்படி எல்லாருக்கும் சாந்தி சந்தோஷம் உண்டாகும், அதே போல அவனுடைய அடியவர்கள் அவனை திருவுளத்தில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அதே போன்ற வடிவத்தை உடையவர்களாக அவர்கள் என்று சொல்லப்படும். எப்படி கருங்கடல் உள்ள இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய நிறத்தை தான் அடையிறதோ திருப்பாற்கடல், அதே போல இவர்கள் சௌமியமான ஒரு வடிவத்தை பெறுவார்கள் என்று சாஸ்திரம் சொல்றது. அந்த ரீதியில எழுந்தெடுக்கக்கூடிய இந்த கடலுக்கு இருக்கக்கூடிய அந்த சாரூபியத்தை போல சௌமியமான ஒரு ரூபத்தை உடைய சுவாமி வர்த்தமான சுவாமி, எழுபது கன்றக்கூடிய சுவாமி, பத்ததி கன்றக்கூடிய சுவாமி, அவர் அந்த செங்கண்மாருடைய ஒரு அருள், அந்த செங்கண்மாருடைய அருளாலே அவனுக்கு நித்திய கைங்கரியத்தை நித்திய நிமிஷம் எடுத்தாம் இடத்துல இங்க இருந்து எல்லா கைங்கரியத்தையும் செய்யக்கூடிய இந்த பாக்கியத்தை பெற வேண்டும். கழலாய் பூமி இடந்த அந்த எம்பெருமான் அவன் வராக கஷேத்திரம் இது வராக ஆதிவராக ஸ்வேத வராகமாக தான் எம்பெருமான் முதல்ல திருவள்ளுவர் எம்பெருமான் தோத்திரம். ஆகையால் அந்த எம்பெருமான உரை மேற்கொண்டுன்னு இப்படி ரொம்ப கிளர்ந்த உற்சாகத்தோடு ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய அந்த ஒரு பாக்கியம், இந்த கைங்கரியத்தை பெற்ற அந்த சுவாமிக்கு அந்த செங்கண்மாருடைய அருள், கழலாய் பூமியிடந்த செங்கண்மால் அந்த எம்பெருமானுடைய அருள் என்ன, இவ் அருள் செய்த அருள் செய்த பொய்கையாருடைய அருள் என்ன, இங்கு அவதரித்த பிள்ளைலோகாச்சாரியருடைய அருள் என்ன, இந்த எல்லாருடைய அருளும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து அமைகிறேன். ஆழ்வார் திருவடிகளே சரணம், பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.